Hi friends, welcome to Pavi's Pantry. காலையில் இந்த ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு சமைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயங்க. நேற்று ரொம்ப லேட் ஆயிடுச்சா, கடையில் போய் எல்லாம் தேடி முடிச்சு பார்க்கும்போது கிடைச்சது இந்த புடலங்காய் தாங்க. ஆனால் வீட்டில் புடலங்காய் செஞ்சால் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சத்தியமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த புடலங்காவை புடலங்கானே தெரியாத மாதிரி தான் இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். இது என்ன செஞ்சது அப்படின்னு அவங்களே திருப்பி வந்து கேட்குற மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க, புடலங்காவை எவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கான ஒரு சூப்பர் டிஷ் தான் செய்ய போகிறோம் லஞ்சுக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ புடலங்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் பெருசாக வேணாலும் பெருசாக கட் பண்ணிக்கலாம், அது உங்கள் ஆப்ஷன். இது தக்காளி, பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்குனது. இது பாசிப்பருப்பு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஒரு ஆஃப் அன் ஹவர் பிஃபோராகவே ஊற வச்சிடணும். அதே மாதிரி கடலை பருப்பும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பிஃபோராகவே ஊற வச்சிடணும். இது ரெண்டுத்தையும் போட்டு செய்யும்போது டேஸ்ட் நிஜமாக செம சூப்பராக இருக்குங்க. அதுவும் புடலங்காவோட கடலைப்பருப்பு அமேசிங்காக இருக்கும். ஸோ இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிருவோம், பேன் வச்சிடலாம். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு புடலங்காவை போட்டு லேசாக வதக்கிட்டோம் அப்படின்னா அந்த பச்சை வாசனை குறைஞ்சிரும். ஸோ சமைக்கிறதுக்கு செமையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம நறுக்கி வச்சுருங்க புடலங்காவை போட்டுருவோம். போட்டு ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் லேசாக வதக்குங்க. ஏன்னா அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். மெயினாக நிறைய பேர்த்துக்கு பிடிக்காத காரணமே அந்த பச்சை வாசனையோடு இருக்கிறனால தான் சாப்பிடவே மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. லைட்டாக ஒரு கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும், ரொம்ப வதக்கக்கூடாது. ஸ்லைட்டாக சால்ட்டு அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக. மறுபடியும் வந்து கிரேவியை வைக்கும் போது அதுலேயும் போடுவோம் நம்ம. ஸோ புடலங்காய் இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம இப்போ வந்து மற்ற எல்லாத்தையும் ஆட் பண்ணி தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். உங்களுக்கு இது வதக்கும் போதே தெரியும் அந்த ஒரு பச்சை வாசனை நல்லா இதாகிறது. ஸோ இப்போ இதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றிருக்கோம் புடலங்காய் வதக்கும் போது, ஆனால் லிமிட்டடாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கான கடுகு கடுகு பொரிஞ்சு முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சீரகத்தை போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சோம்பு வாசனைக்குங்க. இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு. நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் நான் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இதுக்கு மீடியம் சைஸு.
வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா அந்த பிங்கிஷாக டிரான்ஸ்பரண்ட்டாக மாறுங்களா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருந்த புடலங்காவையும் சேர்த்துடணும். நம்ம தண்ணியே விடலை, ஆனால் புடலங்காலேருந்து எவ்வளோ தண்ணி விடுது பாருங்கள். அதுதான் இந்த காயோட ஸ்பெஷாலிட்டியே. நல்லா புடலங்காயோட வதக்கி விட்டுடுங்க. நல்லா அதோட வேகட்டும். இந்த ட்ரிக்கு தான் நான் நிறைய டைம் புடலங்காய் வாங்கி அவங்களுக்கு தெரியாமல் சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அவங்களால கண்டே பிடிக்க முடியாதுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எதுக்கு வந்து புடலங்காய் ஃபஸ்ட்டு வதக்கி வைக்க சொன்னதுன்னா, அந்த வதக்கி வச்ச உடனே அதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி விடுற ஸ்மெல்லு தான் நிறைய பேருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ஸோ தண்ணி விட ஆரம்பிச்சதுமே இப்போ எடுத்து கலந்து சமைச்சிங்கன்னா அந்த ஸ்மெல் எல்லாமே அப்படியே சீக்கிரமாக குறைஞ்சிரும். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இது வரைக்கும் புடலங்காய் வாங்கினதே இல்லை, சமைச்சதே இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா சத்தியமாக கண்டே பிடிக்க முடியாதுங்க அதை அவங்களால. அதனால தான் பொடியாக நறுக்கியிருக்கேன். பெருசு பெருசாக இருந்தால் என்ன காயின்னு டவுட் பண்ணி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி பொடியாக நறுக்கும் போது என்ன காயின்னு அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது இல்லைங்களா? எப்படியெல்லாம் ஏமாற்ற வேண்டியதாக இருக்கு பாருங்க சமைக்கிறதுல. ஸோ புடலங்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தான் எடுத்திருக்கேன், அதே போதும் இதுக்கு. தக்காளியோடு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணுவோம். புடலங்காய் நல்லா வதங்கிருச்சு தக்காளியோட. இப்போ இதுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். நான் நார்மல் குழம்பு மிளகாத்தூள் தாங்க யூஸ் பண்ணுறேன். ஜஸ்ட் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பருப்பெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதனால் ஒரு ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். ஏற்கனவே நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட உப்பு எந்த அளவுக்கு தேவைன்றதை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த மிளகாத்தூளோட அந்த நெடி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனா போதும். இது சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க போதும். மூடி போட்டு எதுவும் மூட தேவையில்லை, ஏன்னா மூடி போட்டோன்னா அடி பிடிச்சிரும் மிளகாத்தூள் போட்டிருக்கிறதுனால. இது கூடவே கொஞ்சமாக தனியாத்தூள். இதுக்கு வேறு எந்த மசாலாவும் கிடையாது, அவ்வளோதான். ஒரு ரெண்டே நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். இப்போ குக்கர் வந்து சூடாயிடுச்சு. இதை கழுவி வச்சிருந்த பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு சும்மா லேசாக வறுத்தா போதுங்க, ரொம்பலாம் கிடையாது. அது கூடவே நம்ம ஊற வச்சிருந்த கடலை பருப்பு.
இந்த பருப்பு லேசாக எதுக்கு வறுத்துட்டு செய்கிறோன்னா, வறுத்துட்டு செய்யும்போது நீங்கள் காலையில் சமைச்சு வச்சாலும் நைட் வரைக்கும் இருந்தால் ஒரு மாதிரி ஈவினிங்குள்ளே ஸ்மெல் அடிக்கணுவாங்களா, அந்த மாதிரி இருக்காது. அதுக்காக தான் இது வறுக்கிறது. போதும், இந்த அளவுக்கு வறுபட்டது. இப்போ நம்மளோட புடலங்காய் வதங்கிருச்சு. இதை எடுத்து இது இப்போ இதில் கொட்ட போகிறோங்க. அவ்வளோதான். ஜஸ்ட் இதை அப்படியே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கு மூழ்கிற அளவுக்கான தண்ணி தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பேனில் வந்து தாளிச்சோம் இல்லைங்களா, அதில் அலசி ஊற்றுறேன். ஏன் அப்படின்னா அந்த மிளகாதூள் அது எல்லாமே அதில் ஒட்டி இருக்கும் மசாலா, அதை அலசி ஊற்றுனீங்கன்னாவே போதும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த பருப்பு ரெண்டும் வெந்துச்சு அப்படின்னா தண்ணி நல்லா உறிஞ்சி தான் வேகும். ஸோ ரொம்ப திக்காயிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் என்ன வேணுமோ பார்த்துட்டு குக்கரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுடலாங்க. மீடியம் ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ப்ரெஷர் அடங்கிருச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. இப்போ இந்த தண்ணியை மட்டும் நல்லா வடிச்சிட்டு நம்ம மத்து வச்சு கடைஞ்சிக்கலாங்க. ஏன்னா அப்படியே வச்சு கடைஞ்சோம் அப்படின்னா வந்து மசியாது பருப்பெல்லாம். இந்த மாதிரி தண்ணி லைட்டாக அப்படியே வடிச்சுக்கோங்க. தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டோம். இப்போ வந்து மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது ஆக்சுவலாக மெயினாக அந்த சூட்டோடு மசிச்சு விடணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மசிஞ்சிரும். எதுக்கு மசிச்சு விட்றோன்னா அப்போ தான் அந்த புடலங்காவோட அந்த இது வந்து தெரியாமல் இருக்கும். காய் புடலங்காய் தான் அப்படின்ட்டு தெரியாமல் இருக்கிறதுக்காக தான். எதுக்கு தண்ணியை வடிச்சிட்டு மசிக்க சொன்னேன்னா, நீங்கள் விட்டு இப்படி பண்ணும்போது தண்ணி இருந்ததுன்னா மேலே தெரிச்சிரும். ஸோ அதனால தான் தண்ணியை வடித்து நீங்கள் மசிச்சிங்கன்னா ஈஸியாக மசிக்கிறதுக்கு வரும் அப்படின்றதுக்கு தான். பார்த்தீங்களா, புடலங்காய் ஸ்ட்ரக்சரே தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஓகே, நல்லா கடைஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு தட்டி விட்டுட்டு, நல்லா சூடாக இருக்கும், கை வச்சு எடுக்க முடியாது. லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஆல்ரெடி இவ எடுத்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி அப்படியே இதில் ஆட் பண்ணிட வேண்டியதாங்க. நல்லா சூப்பராக நல்லா திக்காக சூப்பராக வந்திருக்கு. நம்மளுடைய புடலங்காய் ரெடி ஆயிடுச்சு. நிஜமாவே செம சூப்பராக இருக்குங்க. புடலங்காய் அப்படின்னு கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு. டேஸ்ட் பார்த்தேன், சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே செமையாக இருக்குது.
மெயினாக இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சாதத்தோடு சாப்பிடும்போது நீங்கள் நெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக கோவக்காய் தொக்கு தாங்க நான் இன்னைக்கு செஞ்சுருக்கேன். நிஜமாவே கோவக்காய் தொக்கு கூட செமையாக இருக்கும். நான் கோவக்காய் தொக்கு எப்படி செய்யறது அப்படின்றதுக்கான வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதையும் பார்த்துட்டு இதோட சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நிஜமாவே புடலங்காவா அப்படின்னு நம்ம யாராலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கான ஒரு புடலங்காய் கூட்டு தான் இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கோம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.